வணக்கம். இன்னைக்கு நாம பாகிஸ்தானோட ஆபரேஷன் சிந்தூர் பத்தி பேச போறோம். குறிப்பா அதுக்கு பிறகு கசிஞ்சதா சொல்லப்படுற ஒரு லிஸ்ட். ஆமா, இந்த லிஸ்ட் வந்து பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமா சொன்னதை விட பல மடங்கு அதிகமான ராணுவ வீரர்கள் இறந்திருக்கலாமோன்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. இது உண்மையா இருந்தா இதோட தாக்கம் என்னவா இருக்கும்? இத பத்தி தான் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாகிஸ்தானோட ஒரு முக்கியமான நியூஸ் ஏஜென்சி சமான பேரு. அவங்க வெப்சைட்ல வந்த ஒரு ஆர்டிகல். ஆனா அதை அப்புறம் டெலீட் பண்ணிட்டாங்க. அதோட சில இன்டர்நெட் அனாலிசிஸ் ரிப்போர்ட்ஸும் இருக்கு. சோ இத வச்சு இதுக்கு பின்னால என்ன இருக்கு, என்ன நடக்கலாம்னு பார்க்கலாம். சரி, இந்த கதை எங்க இன்ட்ரெஸ்டிங் ஆகுதுன்னா, இந்த சமா நியூஸ் வெப்சைட் வந்து சமீபத்துல ராணுவ விருது வாங்கினவங்க லிஸ்ட போட்டாங்க. அதுல வந்து பார்த்தா சுமார் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் பேரா பிராக்கெட்ல ஷஹீதுன்னு போட்டிருந்துச்சு. ஷஹீதுனா தியாகின்னு அர்த்தம். இது வந்து ஏதோ தெரியாம டைப் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா நூத்தி ஐம்பத்தஞ்சு தடவை ஒரே வார்த்தைய, அதுவும் ஷஹீத்ங்கிற வார்த்தைய தப்பா டைப் பண்ணுவாங்களா?
அது ரொம்ப கஷ்டம். சொல்ல போனா இது பாகிஸ்தான் மீடியா தரப்புல நடந்த ஒரு பெரிய கவனக்குறைவு மாதிரி தெரியுது. இதோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் பின்னாடி பார்க்கணும். இந்தியா நடத்தினதா சொல்ற ஆபரேஷன் சிந்தூர் வந்து நாலு நாள் நடந்துதான். பாகிஸ்தான் முழுக்க பாம் போட்டாங்க, ட்ரோன் தாக்குதல் நடத்தினாங்க, ஏர்பேஸ்லாம் அட்டாக் ஆச்சுன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் பாகிஸ்தான் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க தரப்புல வெறும் பதினொன்னுல இருந்து பதிமூணு வீரர்கள் தான் இறந்து போனாங்கன்னு அதிகாரப்பூர்வமா சொன்னாங்க. ஆனா இந்த சமா லிஸ்ட்ல கசிஞ்சது படி பார்த்தா கூடுதலா நூத்தி ஐம்பத்தஞ்சு மரணங்கள். இது ரெண்டுக்கும் நடுவுல எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க.
அப்போ இந்த முரண்பாடு உண்மைய ரொம்ப நாள் மறைக்க முடியாதுங்கிறத காட்டுது இல்லையா?
ஆமா.
ஒருவேளை புத்தர் சொன்ன மாதிரி சூரியன், சந்திரன், சத்தியம் இதெல்லாம் ரொம்ப நாள் மறைக்க முடியாதோ?
இந்தியன் நெட்டிசன்ஸ் இதை பார்த்துட்டு ஷேர் பண்ண ஆரம்பிச்ச உடனே சாமா அந்த பக்கத்தையே தூக்கிட்டாங்க. இது சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்குது.
இதுலதான் இந்த சைக்காலஜிக்கல் ஆபரேஷன்ஸ், அதாவது சைஆப்ஸ் பத்தின விஷயம் வருது இல்லையா?
கரெக்ட். போர் சமயத்துல ஒரு நாடு தன்னோட உண்மையான இழப்பை குலைச்சு சொல்றதுங்கிறது ஒரு சாதாரண யுக்தி தான்.
எதுக்காக அப்படி பண்றாங்க?
முக்கியமா ரெண்டு காரணம். ஒன்னு, உள்நாட்டுல மக்களோட மன உறுதியை குறையாம பாத்துக்க. ரெண்டாவது, எதிரிக்கு வந்து நம்ம தாக்குதலால பெரிய சேதாரம் இல்லன்னு ஒரு தோற்றத்தை உருவாக்க. பாகிஸ்தான் மட்டும் இல்ல, இஸ்ரேல் மாதிரி நாடுகள் கூட சில சமயம் அவங்க மிலிட்டரி பேஸ்ல நடந்த சேதத்தை மறைச்சிட்டு சிவிலியன் ஏரியாவுல நடந்ததை மட்டும் காட்டுவாங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு.
அப்போ இது ஒரு விதமான தகவல் கட்டுப்பாடு.
தகவலை கட்டுப்படுத்துற ஒரு வழிமுறை.
ஆனா இது வழக்கமான சைஆப்ஸ் தந்திரம் இருந்தாலும் இப்ப சாமா வெப்சைட்ல இவ்ளோ வெறிப்படியா ஒரு லிஸ்ட் வந்து அப்புறம் டெலீட் ஆனது, இது கொஞ்சம் வித்தியாசமா தெரியுதே.
இது வெறும் சயாப்ஸுங்கிறத தாண்டி அந்த சயாப்ஸ் யுக்தியை செயல்படுத்துறதுல நடந்த ஒரு பெரிய தப்பு, இல்லைன்னா ஒரு தோல்வினே சொல்லலாம்.
ஓ, ஒரு பிழையா?
ஒரு முக்கியமான நியூஸ் ஏஜென்சி வெப்சைட்லயே இப்படி ஒரு தகவல் வெளியாகி அம்பலமானது வந்து அவங்களோட இன்டர்னல் சென்சார்ஷிப் கண்ட்ரோல் சிஸ்டம்ல இருக்கிற பலவீனத்தை காட்டுது. இது அவங்க சயாப்ஸ் நோக்கத்துக்கே எதிரா போயிடுச்சு. அதாவது அரசாங்கத்தோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குற மாதிரி ஆயிடுச்சு.
இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதே சமயத்துல பாகிஸ்தான் வந்து அவங்களோட பெரிய மிலிட்டரி ஆபீசர்ஸ்க்கு பதவி உயர்வு, அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு மாதிரி வெற்றி கொண்டாட்ட மனநிலையை உருவாக்க பாக்குறாங்க போல.
ஆமா, அதுவும் நடக்குது.
உதாரணமா ஆசிம் முனீருக்கு ஃபீல்டு மார்ஷல் பதவி உயர்வு, நிறைய பேருக்கு ஹிலாலே ஜுர்ரத் மாதிரி பெரிய விருதுகள், இதெல்லாம் இந்த சமயத்துல கொடுக்கறாங்க.
சரிதான். ஒரு பக்கம் இழப்பு மறைக்கும் முயற்சி, இன்னொரு பக்கம் வெற்றி கொண்டாட்டம். இது ஒரு மாதிரி இரட்டை நிலைப்பாடு மாதிரி தெரியுது.
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இதுவும் அந்த சயாப்ஸோட ஒரு பகுதி தான். ஒரு பக்கம் இழப்பு மறைச்சு மன உறுதியை காப்பாத்த பாக்குறது, இன்னொரு பக்கம் வெற்றியை கொண்டாடி எல்லாம் நல்லா போகுது, நாங்க ஜெயிச்சிட்டோம்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குறது. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி தந்திரங்கள், இந்த மாதிரி தகவல் மறைப்பு முயற்சிகள் இப்படி அம்பலமாகும் போது அதோட விளைவு ரொம்ப மோசமா இருக்கும்.
எப்படி?
அரசாங்கம் மேல, குறிப்பா ராணுவம் மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை போயிடும். ஏன் வீரர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் கூட நம்ம தியாகத்தை மறைக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி வரலாம் இல்லையா?
ஆமா இல்ல?
அதனால தான் சில நாடுகள், உதாரணத்துக்கு இந்தியா, இந்த மாதிரி ரிஸ்கான கேம்ஸ்ல அதிகம் இறங்குறது இல்லைன்னு சொல்றாங்க. பாகிஸ்தானோட இந்த முயற்சி, இந்த சமாலிஸ்ட் கசிவால அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவா தான் பார்க்க முடியும்.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த முக்கியமான விஷயங்கள்: ஆபரேஷன் சிந்தூர் பத்தி கசிஞ்ச சமா பட்டியல், பாகிஸ்தானோட அதிகாரப்பூர்வ கணக்கு பதினொன்னுல இருந்து பதிமூணுக்கும் கசிஞ்ச தகவல் கூடுதலா நூத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கும் உள்ள பயங்கரமான வித்தியாசம், அப்புறம் போர் இழப்ப மறைக்க பயன்படுத்துற சயாப்ஸ் தந்திரங்கள், ஆனா இந்த கேஸ்ல அந்த தந்திரம் எப்படி சொதப்புச்சுங்கிறது, கடைசியா இதெல்லாம் ஒரு நாட்டோட நம்பகத்தன்மையை எப்படி கேள்விக்குறியாக்குங்கிறது.
ஒரு போர் நடக்கும்போது உண்மையை கட்டுப்படுத்துறதுக்கும் சில தகவல்களை மறைக்கிறதுக்கும் ஒரு அரசாங்கம் எந்த எல்லை வரைக்கும் போகும், அதோட சாத்தியமான எல்லைகள் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு நாடு தன்னோட சொந்த வீரர்களோட தியாகத்தையே, அவங்க உயிரையே கொடுத்திருக்காங்க. அதையே வெளிப்படையா ஒத்துக்க தயங்கும் போது அது ரொம்ப நாளைக்கு அந்த நாட்டோட ராணுவம், மக்கள் மன உறுதியையும் தேசபக்தியையும் எப்படி பாதிக்கும்?